வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சரித்திரத்தை புரட்டி பார்த்தால் பல விஷயங்கள் நமக்கு அதிர்ச்சியூட்டுவதாகவே இருக்கின்றன. ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சாமியார்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பெயர்கள் இந்த சாமியார்களுக்கு. பார்த்தா பாபாஜின்னு சொல்லுவாங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஈஷா சத்குரு என்று சொல்கிறார்கள். நான் தான் சிவனின் அவதாரம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கொரோனா பலவிதமான உருமாற்றம் அடைந்தது போல நமது போலி சாமியார்கள் பலவிதமான பரிணாமம் அடைந்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கையில் நமது ஓஷோ அவர்கள் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டு பின்பு அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட பின்னர் பல்வேறு நாடுகளுக்கு அவர் சென்றார். ஆனால் எந்த நாட்டிலையும் அவர் தரை இறங்கவே விடவில்லை, அவரை துரத்தி அடித்தார்கள். அதற்கடுத்து சமீபத்தில் பார்த்தால் நாட்டை விட்டு யாருக்கும் சொல்லிக் கொள்ளாமல் கைலாசா என்ற ஒரு தனி நாடை உருவாக்கி ஓடியவர் தான் நம்ம நித்யானந்தா. மேலும் அடுத்து இந்த லிஸ்டில் வரக்கூடியவர் ஈஷா ஜக்கி. இவரை எந்த நாடு விரட்டி அடித்தது, வர வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஆம் நண்பர்களே, அதற்கு முன்பு நம்ம சேனல் arise roby யை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு. ஆம் நண்பர்களே, ஈஷா சத்குரு என்று சொல்லக்கூடியவர் அவருடைய பேச்சு, அவருடைய போதனைகள் எல்லாவற்றையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க போனால் இஸ்லாத்தை சில விதங்களில் சில நேரங்களில் பெரும்பான்மையாக சமயங்களில் அதை தாக்கக்கூடிய சில விஷயங்கள் பேசுபவராகத்தான் இருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், கடவுள் ஒன்று தானா, is God one as Islam says, what is reality இப்படின்லாம் பேசக்கூடியவர் அவர். We must not forgive what Islam did to us இப்படி பேசக்கூடியவர். இதனைத்தான் அவர் ஓமன் நாட்டுக்கு செல்வதற்கு முன்பு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி பகத் நுமானி என்ற ஓமன் நாட்டைச் சேர்ந்த ட்விட்டர் பயனர் ஒருவர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓமனில் வந்து எங்கள் நாட்டை பொறுத்த வரைக்கும் மத சுதந்திரம் மற்றும் ஒவ்வொரு பிரிவையும் நாங்கள் பின்பற்றி அதனுடைய உரிமைகள் அந்த மதங்களை சேர்ந்த துறவிகள் மற்றும் ஆலயங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. இது மேலும் அவர்களுடைய வழிபாடு மற்றும் பிரசங்கத்திற்கான மரியாதை இங்கு வழங்கப்படுகிறது. இது ஒரு விதமான மதிப்பும் மரியாதையும் மேன்பும் அந்த மாண்பு இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கக்கூடியது. இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமுக்கும் விரோதமான பின்னணியை கொண்ட சகிப்புத்தன்மையை கொண்ட அதன் கொள்கைகளை கேலி செய்கின்ற உங்களுக்கு எங்கள் நாட்டில் எந்த விதமான வரவேற்பு இல்லை, கோ பேக் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம ஜக்கி அவர்களை பார்த்தீங்கன்னா கடவுள் ஒருத்தவர் தானே, நாங்கள் பல கடவுளை வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி ஹிந்து சமயத்தை ரொம்ப போற்றுபவராக பேசுவதிலிருந்து அங்கே பலவிதமான எதிர்ப்பு வந்திருக்கிறது. இது மட்டுமல்ல, சமீப காலமாக இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும், இஸ்லாமியர்களை சுத்தமாக அறவே அவர்களை நாட்டிலிருந்து துரத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை கொஞ்சம் பார்க்க போனால் கோ பேக் ஈஷா ஏன் சொன்னார்கள் என்பது உங்களுக்கு தெரியும்.
இந்தியாவில்.
மேலும் பல்வேறு ட்விட்டர் பயனர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் இந்தியாவில் கொலை செய்யப்படுவதை குறிப்பிட்டு சத்குரு இதனை ஏன் ஆதரளிக்கிறார், அதனை ஏன் எதிர்க்காமல் இருக்கிறார்? ஏன் அவரால் எதுவும் சொல்ல முடியாதா? குரல் எழுப்ப முடியாதா? அலி அல் பத்வானியா என்பவர் இந்திய மண்ணை அதில் சிந்தக்கூடிய இஸ்லாமிய மக்களின் இரத்தத்தில் இருந்து காப்பாற்றுவதில் ஏன் உங்கள் பங்கு எதுவும் இல்லை? நீங்கள் அங்கே உங்களுடைய மக்களுக்கும் இல்லை பல்வேறு நாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு பல போதனைகளை சொல்லக்கூடியவராக இருக்கிறீர்கள். ஆனால் இந்தியாவில் ரத்தம் சிந்தக்கூடிய இஸ்லாமியர்கள் அவர்கள் அங்கே எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பதற்கு ஏன் உங்கள் உடைய ஒரு பங்கு இல்லாமல் போய்விட்டது அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ட்வீட் மூலமாக என்ன சொல்ல வராரு அப்படின்னும் பொழுது, நீங்கள் ஓமன் நாட்டில் வரவேற்கப்படவில்லை, நீங்கள் செல்லலாம், கோ பேக் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டதுலேருந்து ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது ஒரு பிகினிங் ஸ்டேஜ் தான். ஈஷாவுக்கு அடுத்தடுத்து என்னென்ன வரும் காலகட்டத்தில் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மேலும் இது போன்ற பல விஷயங்களை பார்ப்பதற்கு நம்ம சேனல் அரைஸ் ரோபியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை CLICK பண்ணுங்கள். Thank you, bye.